வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கிரிப்டோ கரன்சி மோசடி, 50 கோடி ரூபாய் ஏமாற்றிய இருவர் கைது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு சிவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகள், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. நாயை தூக்கிலிட்டு கொன்ற குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தல். கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர் தேசிய விலங்கு நல ஆணையத்தினர். இனி விரிவான செய்திகள். கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்யுங்கள், பல மடங்கு லாபத்தை தருகிறோம் என்று சொல்லி பல்வேறு மாநிலங்களிலும் புதுச்சேரியை சேர்ந்த நபர்களிடமும் 50 கோடிக்கும் மேல் பணத்தை முதலீடு செய்ய வைத்து அவர்களை ஏமாற்றிய நபர்களை புதுச்சேரி இணையவழி காவல்துறையினர் கைது செய்தனர்.
கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்யுங்கள், பல மடங்கு லாபத்தை தருகிறோம் என்று கூறி புதுச்சேரியை சேர்ந்த 10 நபர்களிடம் 2,60,00,000 ரூபாய் பணத்தை முதலீடு செய்ய வைத்து அந்த பணத்தை அவர்களால் எடுக்க முடியாமலும் கிரிப்டோ கரன்சியாக கூட வாங்க முடியாமல் பணத்தை நஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்று கொடுத்த புகார் தொடர்பாக இணையவழி காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். வழக்கின் விசாரணையில் மோசடி கும்பல் கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு 2024ஆம் ஆண்டு சினிமா நடிகைகளை கொண்டு மிக பிரம்மாண்டமாக துவக்க விழாவை நடத்தி 3 மாதங்களுக்கு பிறகு 100 நபர்களுக்கு 1 கோடி ரூபாய் முதல் 10 லட்சம் ரூபாய் வரை இருக்கின்ற கார்களை அவர்கள் முதலீடு செய்ததற்கு ஏற்ப பரிசுகளை வழங்கி மேலும் மும்பையில் கப்பலில் மிகப்பெரிய விழாவை வைத்து பொதுமக்களிடமிருந்து நிதியை திரட்டியது தெரிய வந்தது. மேற்படி கிரிப்டோ கரன்சி எந்தவிதமான கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் ஆப்களிலும் வரவில்லை என்பதும் பணத்தை நேரடியாக இவர்கள் ஹைஃபை சர்க்கிள் என்ற ஒரு வங்கி கணக்கிற்கு அனுப்பியுள்ளனர் என்றும் மேலும் TCX என்ற ஒரு காயினை உங்களுக்கு அனுப்புகிறோம் என்று கூறி இவர்கள் உருவாக்கிய ஒரு கிரிப்டோ கரன்சியை புதுச்சேரி நபர்களுக்கு அனுப்பி அந்த TCS காயினை விற்க முடியாமலும் அல்லது பழையபடி பணமாக மாற்ற முடியாமலும் குழம்பியிருந்த நிலையில் மேற்படி அஸ்பே என்கிற பிளாட்ஃபார்மை காணாமல் போக செய்து அனைவருக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது விசாரணையில் தெரிய வந்தது. இதில் புதுச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் 3.6 கோடி ரூபாய் அளவிற்கு நஷ்டம் ஏற்படுத்தியது தொடர்பாக புகார் விசாரணையில் உள்ளது. மேற்படி மோசடி கும்பல் மீது டெல்லி, ஒரிசா, மகாராஷ்டிரா, மும்பை, கோயம்புத்தூர், பெங்களூர், பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ், கேரளா, விழுப்புரம், திருப்பூர் போன்ற இடங்களில் வழக்கு பதிவு செய்ததும் இணையவழி மோசடிக்காரர்களுக்கு அக்கவுண்டை வாங்கி கொடுத்து பல கோடி ரூபாய் பணத்தை இணையவழி மோசடிக்காரர்கள் திருட இவர்கள் உடந்தையாக இருந்ததும் 2 வழக்குகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட கோயம்புத்தூர் மோசடி கும்பல் ஈடுபட்டிருப்பதும் அவர்கள் மீது புதுச்சேரியில் ஏற்கனவே ஒரு வழக்கு இருப்பதும் தற்போது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதே வழக்கு தொடர்பாக குற்றவாளிகள் இம்ரான் பாஷா, ராய்ப்பூர் காவல் நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதும் விசாரணையில் தெரியவந்தது. காவல் கண்காணிப்பாளரின் அறிவுறுத்தல் படி பல்வேறு இணைய வழி யுக்திகளையும் புதுச்சேரி காவல் நிலையத்தில் இருக்கின்ற புதிய வகை நுண்பொருட்களை வைத்து மேற்படி நபர்களை அடையாளம் காணப்பட்டுள்ளது. விசாரணையின் அடிப்படையில் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி, தலைமை காவலர் மணிமொழி பாலாஜி தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் கோயம்புத்தூரில் வைத்து நிதிஷ் ஜெயின் மற்றும் அரவிந்த் என்கிற 2 நபர்களை கைது செய்து தலைமறைவாக உள்ள நபர்களை தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் கோயம்புத்தூர், பெங்களூரு, சென்னையை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட நபர்களிடம் பாபு என்கிற சையது உஸ்மான், இம்ரான் பாஷா, தாமோதரன், நூர் முகமது, சந்தானம், நந்தியப்பன், கணேசன், ஆலியா, ரேஷ்மா பர்வீன், அன்சார் மற்றும் லுக்மான் என்பவர்களுக்கும் தொடர்பு இருப்பதும் பொதுமக்களிடமிருந்து திரட்டிய 50 கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை மோசடி செய்ததில் இதில் மூளையாக இருந்து செயல்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தனிப்படை காவல்துறையினர் அவர்களை பிடிக்க கோயம்புத்தூர் பகுதியில் முகாமிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் தொடர்புடைய நபர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களை கைது செய்ய துரித நடவடிக்கை எடுக்கப்படும். கிரிப்டோ கரன்சியில் அதிக லாபம் கொடுக்கிறோம் என்று பல விளம்பரங்கள் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. மேலும் LLM முறையிலும் உங்களுக்கு முதலீடு செய்தால் மிக அதிக லாபமும் மற்றும் பல மடங்கு லாபமும் கிடைக்க செய்யும் என்கிற விளம்பரம் சமூக வலைதளங்களில் பொதுவாகவே நிறைய வந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்று ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டாம் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வரட்டும் வரட்டும், இருங்க.
சரி, right.
Very good, very good.
Sir இருங்க, சார் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். அப்படி நில்லுங்க. ஆமாம், அப்படி நில்லுங்க சார். சார் இருங்க சார், பக்கத்தில் ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆமாம், போதும்.
எம்ஜிஆர் உலக பேரவை சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா கம்பன் கலையரங்கில் வருகின்ற 2ஆம் தேதி நடைபெறுவதாக பேரவையின் நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் பத்மநாபன் தெரிவித்தார்.
இது தொடர்பாக புதுவை தமிழ்ச்சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த உலக எம்ஜிஆர் பேரவை நிறுவனர் ஒருங்கிணைப்பாளர் முருகு பத்மநாபன், உலக எம்ஜிஆர் பேரவை சார்பில் 108வது எம்ஜிஆர் பிறந்தநாள் திருவிழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் வருகிற 2ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முருகு பத்மநாபன், எம்ஜிஆர் பிறந்தநாள் திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்களாக எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் AC Shanmugam மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து மக்கள் திலகத்தின் நிலைத்த புகழுக்கு பெரிதும் துணை நிற்பது காதல் பாடல்களா அல்லது சமுதாய பாடல்களா என்ற தலைப்பில் கலக்கல் காங்கேயனின் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர், புவனகிரி அழகு சுந்தரம் குழுவினரின் ஆடல் பாடல் நிகழ்வும் சென்னை ராஜாவின் கானா இசை தர்பார் நிகழ்வும் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து மாமல்லன் சிலம்ப குழுவினரின் சிலம்பாட்டம், பொன்மனச்செம்மல் அறக்கட்டளை குழுவினரின் சிலம்பாட்டம் ஆகியவை நடைபெற உள்ளதாக தெரிவித்த அவர் அனைவரும் வருகை புரிந்து விழாவை ரசிக்குமாறு கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி எம்ஜிஆர் பேரவை, விழுப்புரம் எம்ஜிஆர் பேரவை மற்றும் கடலூர் எம்ஜிஆர் பேரவை இணைந்து செய்கிறது என்றும் தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது எம்ஜிஆர் பேரவை நிர்வாகிகள் பெருமாள், நாகராஜ், ராஜ்குமார், கேப்டன் ஜெயசுந்தரம், சிவபிரகாசம், குணசேகர், நீலகண்டன், கிருஷ்ணமூர்த்தி மற்றும் ஜெரினா ஆகியோர் உடனிருந்தனர்.
அனைத்து சகோதரர்களுக்கும் உலக எம்ஜிஆர் பேரவையின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகிற 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி முதல் 9 மணி வரை கம்பன் கலையரங்கத்தில் நடக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108ஆம் ஆண்டு பிறந்த நாள் திருவிழாவுக்கு அனைவரையும்.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 40ஆம் ஆண்டு மாசி மாத அமாவாசையையொட்டி நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி புதுநகரில் அருள்மிகு ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் 40ஆம் ஆண்டு மாசி மாத அமாவாசை பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை முதல் மகா யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பால்குட ஊர்வலம் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. கங்கையம்மன் குளக்கரையில் இருந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுநகரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ குரத்தி பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வந்து தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தினர். பின்னர் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், கடலூர், சென்னை உள்ளிட்ட ஊர்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஜெயபாலன் என்கின்ற ஜெயமூர்த்தி, நாகலட்சுமி, சதீஷ் என்கின்ற முத்துகிருஷ்ணன், ஆறுமுகம், அருள்ஜோதி, சக்கரவர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
கும்பல் சேர்க்கணும் சொல்ல, அப்படியே அனுப்பிச்சு விட சொல்ல. கும்பல் சேர்க்கணும் சொல்ல.
நாயை தூக்கிலிட்டு கொன்ற குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி தேசிய விலங்கு நல ஆணையனர் கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். புதுச்சேரி அடுத்த ஆரோவில் பெரிய முதலியார் சாவடியில் கடந்த 21ஆம் தேதி தாய் நாய் ஒன்று குட்டிகள் இன்று ஒரு வாரமே ஆன நிலையில் மர்ம நபர்கள் அந்த தாய் நாயை தூக்கில் தொங்கவிட்டு சாகடித்துள்ளனர். இந்த கொடூர செயல் மீது கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடல் கூராய்வு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கொடூர செயலை செய்த குற்றவாளியை இன்னும் கைது செய்யவில்லை என்று காவல்துறையினரை கண்டித்தும் குற்றவாளியை உடனே கைது செய்து கடும் தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தேசிய விலங்கு நல அமைப்பினர் அந்த தாய் நாயின் உருவப்படம் பதித்த பதாகைகளை ஏந்தி கோட்டக்குப்பம் காவல் நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாம் இங்கே குழுமி இருக்கிறோம். பெரிய முதலியார் சாவடியில் கடந்த வெள்ளி அன்று இரவு ஒரு வீடில்லா நாய், தாய் நாய், அதை வந்து ஒரு கொடூர மனிதன் யாரோ வந்து அதை தூக்கிலிட்டு கொன்றிருக்கிறார்கள்.
புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய திருப்பணிக்கு அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை சார்பில் முதற்கட்ட நிதி வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளைச்சாவடி மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் கோவில் கருவறை கட்டுவதற்கான முழு செலவான 5 லட்சத்தினை ஏற்றுக்கொண்டு முன் தொகையாக 50,000 ரூபாயை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனர் செந்தில் என்கின்ற ரமேஷ் வழங்கினார். கிராம பஞ்சாயத்து தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் உடனிருந்தனர். இதேபோல் சுந்தர விநாயகர் ஆலயத்திற்கு கோவில் நன்கொடையை வழங்கினார். இதில் அறக்கட்டளை நிர்வாகிகள், மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள், கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம், களித்தீர்த்தால் குப்பம் ஆகிய பகுதிகளில் பாலம் கட்டுமான பணி, நடைபாதை கட்டுமான பணி உள்ளிட்ட பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை கிராமம் திருபுவனை உபரிநீர் வாய்க்காலில் பாலம் கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 14,03,500 மதிப்பீட்டிலும், திருபுவனை கிராமம் சம்போடை வாய்க்காலில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பாலம் கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 11,46,600 மதிப்பீட்டிலும், களித்தீர்த்தால் குப்பம் கிராமம் PS பாளையம் உபரிநீர் வாய்க்காலில் ஐயனார் கோவில் அருகில் நடைபாதை கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 9,59,000 மதிப்பீட்டிலும் பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மூணு பேர் கூப்பிடு. நான் கொஞ்சம் தள்ளி இல்லைண்ணா.
அண்ணா கை நீட்டாங்க. நான் போட்டோ நடுவுல.
கொஞ்சம் இப்படி சார். நீங்க இந்த பக்கம் வாங்க.
ஓகே அண்ணா. இங்க பாருங்க.
பெரிய காட்டுப்பாளையம் சிவஹரி நகரில் எழுந்தருளி இருக்கும் மகாலிங்க நாதர் கோவிலில் சிவன் இரவு பெருவிழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் மதலப்பட்டு ஊராட்சி பெரிய காட்டுப்பாளையம் சிவஹரி நகரில் எழுந்தருளி இருக்கும் மகாலிங்க நாதர் திருக்கோவிலில் சிவன் இரவு பெருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அருள்மிகு மகாலிங்க நாதருக்கு சிறப்பு வழிபாடு மற்றும் திருவாசக முற்றோறுதல் சொற்பொழிவு ஐயா சிவபிரகாசம் தங்கவேல் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் அருஞ்சுவையுடன் அன்னதானம் விருந்து அளிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். தொடர்ந்து மகாலிங்க நாதருக்கு முதல் கால வழிபாடு, இரண்டாம் கால வழிபாடு, மூன்றாம் கால வழிபாடு மற்றும் நான்காம் கால வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருமூலர் மடம் சிவசக்தி சேவை அறக்கட்டளை செந்தில்குமார் மற்றும் சிவஜோதி, சங்கரி சங்கர நாராயணன் அம்மாள் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அன்பே உருவாய் கொண்ட நாதனை கண்டு பாட பரவி அருட்கடலில் நனைந்து மகாலிங்கநாதரின் அருளை பெற்று சென்றனர்.
அம்மா அந்த பக்கம்.
இல்ல படிச்சு கடிச்சு முடிச்ச அப்புறம் வரீங்களா ரெண்டு பேரும்?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. இங்க இங்க பாரு, இங்க பாரு.
ஓகே.
கன்னிக்கோவில் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கன்னிக்கோவில் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மன்னாதீஸ்வரர் ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு மன்னாதீஸ்வரர் சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், அபிஷேகத்தூள் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ஒரு கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை, நான்காம் கால பூஜை என்று சிறப்பான முறையில் இரவு முழுவதும் அபிஷேகங்களும் அலங்காரமும் மகா தீபாராதனை என்று மன்னாதீஸ்வர சுவாமிக்கு நடைபெற்றது. மேலும் சுவாமியை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான சிவபக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவராத்திரியை முன்னிட்டு சிவபெருமானை வணங்கி ஓம் நமச்சிவாயா என்று திருநாமத்தை கூறி சுவாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
நீங்க அர்ச்சனை பண்ணுங்க, அது காட்டுறீங்களா? சார் பேர் கேளுங்க.
ஊசுடு சட்டமன்ற தொகுதி குருமாம்பேட் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் திறந்து வைத்தார்.
புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதி குருமாம்பேட்டு பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் 11 லட்சம் ரூபாயில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலைய துவக்க விழா ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைவதனால் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட அய்யங்குட்டிப்பாளையம், தர்மாபுரி, கல்மேடுபேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளின் பொதுமக்கள் பயனடைவர். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 20 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கேன் ஒன்றிற்கு 7 ரூபாய் வீதம் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும். இந்த சுத்திகரிப்பு நிலையம் தினசரி 10,000 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தி செய்யக்கூடியது. மேலும் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடும் விதமாக பாஜக பிரமுகர் சிவசங்கரி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இலவச சேலைகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பொதுமக்களுக்கு குடிநீர் கேன் இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டது. இதனை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அண்ணா அப்படியே பாருங்கண்ணா. ஓகேண்ணா.
கம்பளிக்காரன்குப்பம் கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்பளிக்காரன்குப்பம் பகுதியில் சாலையை சீரமைத்துக் கொடுக்குமாறு அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து 19,25,000 ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அப்பகுதியில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராமலிங்கேஸ்வர ராவ், ஆணையர் ரமேஷ் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நத்தமேடு பகுதியில் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் செம்மண் சாலை அமைக்கும் பணி நத்தமேடு அருட்பிரகாசம், வள்ளலார் நகர் மற்றும் திருமால் நகரில் 5 லட்சம் ரூபாய் செலவில், அதேபோல் கோர்க்காடு பொறையாத்தம்மன் கோவில் தெருவில் 3 லட்சம் ரூபாய் செலவில் செம்மண் சாலைகள் அமைப்பதற்காக அப்பகுதியிலும் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் இந்த பணி துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் JE Dhanraj மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊர் பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தனர்.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுவை மாநிலம் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத திருகாமேஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், பன்னீர், விபூதி, குங்குமம், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை முதல் கால பூஜை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இரண்டாம் கால பூஜை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை மூன்றாம் கால பூஜை, அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை நான்காம் கால பூஜை நடைபெற்றது. இதில் மூலவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அலுவலர், ஆலய அர்ச்சகர்கள், சிவனடியார்கள், ஊழியர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு அருள்மிகு கோவிந்தன் ஆண்டவன் அல்லிமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்வில் நாணயங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சூறைவிட்டு பொதுமக்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள்.
புதுச்சேரி அடுத்த பூஞ்சோலை புதுக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு கலியபெருமாள் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு கோவிந்தன் ஆண்டவன் அல்லி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 66வது ஆண்டு மயான கொள்ளை நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய மயான கொள்ளை விழாவில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் கும்பம் கொட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மகா சிவராத்திரியை முன்னிட்டு சங்கராபரணி ஆற்றிலிருந்து கரகம் புறப்பாடு நடைபெற்றது. வீதி உலா நடைபெற்றது. அங்காளம்மன், காளி உள்ளிட்ட பல்வேறு சுவாமி வேடங்கள் அணிந்தவர்கள் வீதி உலா வர கோவிலில் மயான கொள்ளை நடைபெற்றது. இதில் நாணயங்கள், நவதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பல்வேறு உணவுப் பொருட்களை சூறைவிட்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். சூறைவிட்ட பொருட்களை ஏராளமான பக்தர்கள் போட்டி போட்டுக் கொண்டு எடுத்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூஞ்சோலை புதுக்குப்பம் கவுண்டர் பட்டம்மாள் குடும்பத்தினர் மற்றும் கோவில் நிர்வாகம், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான செல்வராசு உள்ளிட்ட ஏராளமான அரசியல் பிரமுகர்கள், முக்கிய நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். மயான கொள்ளை நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
சாப்பிட்டு வந்து மணி ஆயிடும். யாரும் சாப்பிட முடியாது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிரிப்டோ கரன்சி மோசடி, 50 கோடி ரூபாய் ஏமாற்றிய இருவர் கைது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு சிவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகள், ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. நாயை தூக்கிலிட்டு கொன்ற குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தல். கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர் தேசிய விலங்கு நல ஆணையத்தினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.